Saindhavi GV அவர்களுடைய உறவு பத்தி ரீசனா அவங்க வாய் திறந்திருக்காங்க. அதாவது டிவோர்ஸ் ஆயிடுச்சு, காதலிச்சிருக்காங்க. முதல்ல நண்பர்களா ஆரம்பிச்ச அந்த காதல் அப்படின்றது அப்படியே போக போக இணக்கமாகுது. அந்த காதல் திருமணத்திலையும் போய் முடியுது. திருமண வாழ்க்கை ஹாப்பியா தான் இருக்கு. சொல்லப்போனா இந்த கப்புள்ஸ் மாதிரி இருக்க முடியுமான்னு சொல்ற மாதிரி 2 பேரோட டூயட் சாங்ஸ்லாம் கேட்டாலே ஒரு காலத்துல கப்புள் விலாகா இருந்தது. அது என்னமோ தனுஷ் அவர்கள் டைவர்ஸ் வாங்கினாரு. அவரை சுத்தி இருக்க வட்டாரங்கள் பட்டாரங்கள்னு எல்லாரும் டைவர்ஸ் வாங்கிட்டே இருக்காங்க. அண்ட் இப்ப Saindhavi ஒரு இன்டர்வியூல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஜிவி ஒரு நல்ல நண்பன், ஒரு நல்ல தந்தை. எனக்கு அவரை திட்டணும், அவரை காயப்படுத்தணும்னு எந்த எண்ணமும் இல்லை. நாங்க பரஸ்பரமா பிரிஞ்சிருக்கோம். ஏன்னா நல்ல ஒரு பெற்றோரா இருக்கோம். எங்க குழந்தைக்காக நாங்க ஒன்னாதான் இருக்கோம். அதாவது உணர்வு ரீதியா குழந்தை எந்த சூழ்நிலையிலும் ஒரு கில்ட்ல வச்சிருக்கிறதோ, சோசியல் மீடியால திட்ட வைக்கிறதோ, இல்லைன்னா காயப்படுத்துறதோ, ஏமாத்திட்டாங்கன்னு சொல்றதோ, இந்த எந்த வேலைகளையும் நாங்கள் பார்க்கல. நாங்க வந்து எங்க குழந்தைகளுக்கான ஒரு நல்ல அம்மா அப்பாவா இருந்துட்டு இருக்கோம். அதையும் தாண்டி எங்களுக்குள்ள மரியாதை, நட்பு அதிகமா இருக்கு. அந்த காதல் குறைஞ்சதா இல்லையான்ற பக்கத்துல நான் போக வேணாம். நாங்க ஒரு காலத்துல நண்பர்களா இருந்தோம், இப்பயும் நண்பர்களா இருப்போம் அப்படின்னு ஜிவி அவர்கள் பத்தி பயங்கரமா நிறைய விஷயங்கள் பேசியிருப்பாங்க. ஆனா கமெண்ட் பக்கத்துல இந்த கல்ச்சரை என்கரேஜ் பண்ணாதீங்க, இதை நார்மலைஸ் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு வீட்டுக்குள்ள ஒருத்தரால சேர்ந்து வாழ முடியலன்னா நண்பர்களா இருந்து என்ன பயன்? ஏன்னா அந்த டாலரன்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் இல்ல. பிடிக்கலன்னா பிரிஞ்சு போறது சரிதான், அதை யாரும் எதுவும் சொல்லல. இருந்தாலும் அவங்க டீசெண்டா இருக்காங்க, சோசியல் மீடியால திட்டிக்கல, ஒருத்தர் ஒருத்தர் காயப்படுத்தல, ஒன்னாவும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா ஒரே இடத்துல தனியா இருக்கிறதுன்றது ஒரு பெரிய வழி இல்லையா? குழந்தைக்கு அந்த உணர்வை ஏன் கொடுக்கணும்? இப்ப நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா GV Prakash அவர்களுக்கும் திவ்யா பாரதிக்கும் ஏதோ அஃபேர் இருக்கதா பிரச்சனை வந்துச்சு, காசிப் வந்துச்சு, அதுக்கு விளக்கம் கொடுத்தாங்க. இவங்க எதுக்காக வேணாலும் சண்டை போட்டிருக்கலாம், எதுக்காக வேணாலும் பிரிஞ்சிருக்கலாம். ஆனா அந்த லவ் குறைஞ்சிருச்சு தானே, அது பெரிய விஷயம் இல்லையா அப்படின்ட்டும் ரசிகர்கள் தரப்புல போயிட்டு இருக்கு. சொல்லப்போனா ஒரு பக்கம் ஜிவி அவர்கள் Saindhavi அவர்கள் சேரணும்னு நிறைய பேர் ஆசைப்பட்டாங்க. இவங்க நண்பர்களா பிரிறோம்னு சொல்ற ஒரு வார்த்தையை வச்சுட்டு மைக்கு கிடைக்கும் போது ஒருத்தருக்கு ஒருத்தர் புகழ்ந்துகிட்டு மனசுல வலிய சுமந்துட்டு இருக்குது சரியா தப்பா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டு பேரும் ரெண்டு பேர் வேலையை பார்க்கும்போது அப்புறம் ஏன் கல்யாணம் பண்ணாங்கன்ற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு வருது. பிரிஞ்சிட்டது சரிதான், ஆனா ஒன்னா இருந்துட்டு அந்த பிரிவோட வலியை சுமந்துட்டு மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்கிறது ஒரு பெரிய வலி இல்லையா? நீங்க அப்படி ஃபீல் பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு சிலர் லூசுங்கெல்லாம் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.